வணக்கம் தோழர்களே. குறுகிய வட்டத்திற்குள் குறிப்பிட்ட காரணங்களுக்காக மட்டும் கைகோர்க்காமல் காரணமே இல்லாமல் போடும் சண்டையில் கூட அன்பு காரியவாதியாகிவிட்டால் சந்தர்ப்ப சண்டைகள் காலாவதியாகிவிடும். நம்ம பழகின சின்ன வட்டத்துக்குள்ள பரிச்சயமான சில முகங்களோட நம்ம பழகிட்டு அவங்களோட தோல் நிறம், முக லட்சணம் நமக்கு பிடிச்சது அவங்களுக்கும் பிடிச்சிருக்கு, இன்னும் இந்த மாதிரியான எத்தனையோ காரணங்களை வச்சு அந்த நபரோட நட்போ காதலோ ஏற்படுத்தி வாழும்போது சின்ன சின்ன சண்டைக்காக கூட அவங்கள வெறுத்துடுறோம். வட்டம்னு நான் முன்ன சொன்னது பள்ளிக்கூட வட்டம், கல்லூரி வட்டம், பணியிட வட்டம், இந்த மாதிரி மாறிக்கிட்டே இருக்கும். வட்டத்துக்கு ஏற்ற மாதிரி முகங்களும் மாறத்தான் செய்யும். நம்ம நேசிக்கிறவங்களோட நிறைகளை மட்டும் பார்த்து பழகின நாம அவங்களோட குறைகளை ஏற்றுக்க பழகிறதில்ல. அப்படி பழகிட்டா பிரச்சனைகள் தற்காலிகமானதாகவும் உறவுகள் நிரந்தரமானதாகவும் மாறிடும். நட்புக்காகவோ காதலுக்காகவோ இல்லை வேற எந்த காரணத்துக்காகவோ காரணம் தெரியலன்னு சொல்றவங்களை கண்டிக்காதீங்க. காரணங்களா அடுக்கிறவங்களை கண்டுக்காதீங்க. என்னுடைய பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா kaviyuvan Senthilkumar பக்கத்தை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்ஸ்டா பேஜில் என்னை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம் தோழர்களே.